நாம் கருணைக் கிழங்கு புளிக்குழம்பு செய்வதற்கு இந்த அளவு புளியை நன்றாக சுத்தம் செய்து ஊற வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கருணைக்கிழங்கை நன்றாக கழுவி ஒரு சட்டியில் வேக வைக்க வேண்டும். நாம் ஒரு ஐந்து நிமிடம் ஊற வைத்து கழுவினோம் என்றால் அதில் உள்ள மண் எல்லாம் நீங்கிவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு பாத்திரத்தில் நாம் மூழ்கும் அளவு தண்ணீர் வைக்க வேண்டும். நாம் மூடி போட்டு இதை வேக வைத்து விடலாம். நாம் குறைந்தது ஒரு பத்து நிமிடமாவது இதை வேக விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கு நன்றாக வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது நாம் இதை இறக்கி விடலாம். நாம் கிழங்கு நன்றாக ஆறவும் தோலை உரித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கருணைக்கிழங்கை தோல் உரித்து இப்படி வட்ட வட்டமாக நறுக்கிக் கொள்ளலாம். நாம் மீன் குழம்பு சுவையில் கருணைக்கிழங்கு செய்வதற்கு இந்த அளவு சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் மிக்சியில் மசாலா அரைத்து விடலாம். நாம் எடுத்துள்ள கருணைக்கிழங்கு அளவிற்கு பத்து காய்ந்த மிளகாய். காய்ந்த மிளகாயை முதலில் மிக்சியில் அரைத்து விட வேண்டும். இந்த அளவு காய்ந்த மிளகாய் அரைப்படவும் நாம் இரண்டு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து விடலாம். இந்த அளவு ஜீரகம் போட்டால் சுவையாக இருக்கும். இதை நாம் நன்றாக பேஸ்டாக அரைத்து விடலாம். இந்த அளவு காய்ந்த மிளகாய் ஜீரகம் அரைப்படவும் நாம் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து பேஸ்டாக அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பேஸ்டாக அரைப்படவும் இதனுடன் நாம் நாம் உரித்து வைத்துள்ள சின்ன வெங்காயத்தை போட்டு ஒரு சுத்து சுற்றி எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நமக்கு மீன் குழம்பு சுவையில் அந்த வாசனையுடன் அருமையாக இருக்கும். நாம் ஒரு சுத்து சுற்றி எடுத்தால் போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவு பாதி அரைப்பட்டால் போதுமானது. இப்பொழுது நாம் குழம்பு செய்வதற்கு புளியை கரைத்து விடலாம். புளி நன்றாக ஊறிவிட்டது. இதனுடன் அரை டம்ளர் தண்ணீர் சேர்த்து நாம் கரைத்து கொள்ளலாம். இந்த அளவு புளி தண்ணீருடன் நாம் அரைத்த மசாலாவை கலந்து விடலாம். நாம் அரைத்த மசாலாவை கலந்த பின்பு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்க வேண்டும். இதனுடன் ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடியும் நாம் சேர்க்க வேண்டும். நாம் இவை அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது தேவையான அளவு உப்பு போட்டு நாம் இதை அடுப்பில் வைத்து விடலாம். குழம்பு பச்சை வாடை போகும் வரை நன்றாக கொதிவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இதற்கு நாம் தக்காளி சேர்க்க தேவையில்லை. நாம் மீன் குழம்பு சுவையில் செய்வதால் நாம் புளி ஊற்றி தாளிக்காமல் அப்படியே அப்படியே கொதிவிட வேண்டும். நாம் நாம் கடைசியாக நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு இந்த அளவு கொதித்து வரவும் நாம் கருணைக்கிழங்கை சேர்த்து விடலாம். நாம் கருணைக்கிழங்கை சேர்க்கும் போது தீயை மிதமாக வைத்துக்கொள்ள வேண்டும்.
நாம் சேர்த்து விடலாம். இப்பொழுது நாம் ஹை ஃப்ளேமில் வைத்து ஒரு நிமிடம் நன்றாக கொதிவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொதித்து வரவும் நாம் சிறிதளவு வெல்லம் சேர்த்து கொள்ளலாம். நாம் நாம் இரண்டு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் ஊற்றிவிடலாம். இந்த அளவு இரண்டு கரண்டி ஊற்ற வேண்டும். இந்த அளவு ஊற்றினால்தான் நமக்கு குழம்பு சுவையாக வரும். இப்பொழுது நாம் மிதமான தீயில் பத்து நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எண்ணெய் நன்றாக பிரிந்து வரும் வரை மிதமான தீயில் வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு இந்த அளவு எண்ணெய் பிரிந்து வரவும் நாம் சிறிது கருவேப்பிலை சேர்த்து இறக்கிவிடலாம். இது சரியான பதமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு மிக அருமையாக இருக்கும். நாம் மீன் குழம்பு சுவையிலே செய்வதால் அதே டேஸ்டில் குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். நாம் இந்த குழம்புடன் பொட்டேட்டோ சிப்ஸ், முட்டை ஆம்லேட் வைத்து சாப்பிட்டாலே மிக டேஸ்டியாக இருக்கும். இந்த முறையில் செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.